நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் மேலூர் மாட்டு சந்தை வீடியோ பார்க்கலாமா? சரி வாங்க பார்க்கலாம். இந்த வாரம் அதே மாதிரி லைவ் போட்டிருந்தேன், அதை நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நான் போயிட்டேன்னா வார வாரம் கண்டிப்பாக லைவ் போட்டுருவேன். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வார வாரம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா அந்த லைவ் பாருங்கள். அதில் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. அதே மாதிரி இந்த வாரம் மாடுகள் வந்து அதிகம் தான். நாட்டு மாடுகளும் சரி, இந்த ஜாதி மாடு பால் மாடுகள்னு சொல்கிறோம்ல அதுவுமே சரி, ரெண்டு மாடுமே அதிகமாக தான் வந்துருந்துச்சு. அதில் நம்ம நாட்டு மாடுகள் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்துருந்துச்சு. ஒரு மாடெலாம் நல்லா சந்தன பிள்ளையில் நல்ல கொம்படியில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதை நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் நம்மளால் எடுக்க முடியல. மற்றபடி மற்ற எல்லா மாடுகளையுமே அதில் காமிச்சிருப்பேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்றதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வாரம் பொடிக்கண்ணுலேருந்து நல்லா பெரிய காலை வரைக்கும் எல்லாமே வந்துருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் கொஞ்சம் சகதி அந்தளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த இதில் இருக்க மாடுகளை பூரா பாருங்கள். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த ஜாதி மாடு தான் கிடக்கும். ஒரு சில காளைகள் கண்டுகள் இருக்கிறத நான் அப்படியே பை பைய பைய கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன், அதை பாருங்கள். இந்த இந்த கண்டு பாருங்கள் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கீழே படுத்து கிடக்கல ஒரு கண்டு, அதெல்லாம் சூப்பர் கண்டு. அடுத்து இந்த இந்த கண்டு பாருங்கள், கொஞ்சம் வெறுக்கில் இழுத்துக்கிட்டு நிற்கிது. ஏன்னா ரெண்டு சைடும் கயிறு போட்டிருக்காங்களே அதனால. மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த அந்த மாடெலாம் நல்லா கிறக்கமாக இருக்குது. மற்றபடி நல்ல மாடு, குட்டையாக தான் இருந்துச்சு இந்த மாடு. பெரிய அளவில் ஒன்றும் உயரம்லாம் இல்லை அந்த மாட்டில். அப்போ அதை சொன்னேன்ல, இந்த கண்டை தான் சொன்னேன். நல்ல கண்டு, பின்னாடி மச்சத்தில் மறையோடு கிடந்துச்சு. இப்படி இழுத்துக்கிட்டு நிற்கிதுன்னு நம்ம அசால்ட்டாக உள்ளே போயிடக்கூடாது, ஓடியாந்து குத்திரும். அதே மாதிரி இந்த அந்த மாதிரி முக முக அமைப்பில் இருக்க மாடுகளுமே கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா, அந்த ஊமையாக இருந்து வேலையை சாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி நல்லா அமைதியாகவே இருக்கும். திடீர்னு குத்தணும்னு நினச்சா உறுதியாக குத்திவிடும். அதனால் இப்படி மாட்டுகள்ட்டுமே போகும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாகவே விலகி போங்க. இந்த நாட்டு மாடுகள் அதிகமாக வந்துருந்துச்சுன்னு சொன்னேன்ல, இந்த அந்த இங்கே இருக்க ரெண்டு மாடுகளையும் பாருங்கள், கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது. மற்றபடி நல்லா நல்ல அமைப்பு சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த இதெல்லாம் காலங்கண்டு தான், குட்டையாக இருக்குது பாருங்க, எவ்வளோ குட்டையாக இருக்குன்னு பாருங்களேன். ஆனால் நல்லா பால் வெளில சூப்பராக இருந்துச்சு பாருங்க. அடுத்து இந்த நல்ல செவலை கண்டு, நல்ல தலை கொம்பு மட்டும் பத்தலை. அடுத்து அது பின்னாடி இருக்க ஒரு செவலை காளையுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த நான் பக்கத்தில் போக முடியல, இந்த அவ்வளோ தூரத்துலேருந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது என்னன்றதை பாருங்கள். ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. நல்லா காது வெட்டாமல் நல்லா கொம்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, மற்றபடி சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். அடுத்து இந்த அங்கிட்டலாம் போகவே முடியல, அந்தளவுக்கு இந்த ஜாதி மாடுகள் அதிகமாகவே வாங்கி கட்டியிருந்தாங்க, அந்தளவுக்கு இருந்துச்சு. அப்புறம் இந்த இந்த கருப்பு பசுமே சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்ல திமிழ் வடிவம், நல்ல முன் கொம்பில் இருக்குது, நல்ல நீளம் இருக்குது மாட்டில், நல்ல உயரம் சூப்பராக இருக்குது. முக அமைப்பு அதை விட சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்ல பொன்முகத்தில் சூப்பராக இருக்குது. இந்த இந்த காளையை பாருங்கள், நல்லா விளைஞ்சிருச்சு. அது கொம்பை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அந்த காளை விளைஞ்சிருக்குன்னு. அடிநாடி மரம் வச்சு நல்ல திமிழ் வடிவம், சின்ன திமிழ் வடிவத்தில் நல்ல நீளம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நல்ல மாடு உண்மையிலே. அடுத்து இந்த இதெல்லாம் கண்டு தான், நல்ல கண்டு. நல்லா வாங்கிட்டு போனாலுமே கொஞ்சம் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா திமிழ் சின்ன திமிழாக இருக்குல்ல, ஆனால் மாடாகையில் நல்லா திமிழ் வந்துடும் அதில். மற்றபடி சூப்பராக இருக்கும்.
அடுத்து இந்த அந்த ரெண்டு கண்டையும் பாருங்கள். அதில் ஒன்று கெடேரி கண்டு நல்ல சரியான வேகம். என்னைய பார்த்து பயந்துருச்சு, என்னடா திடீர்னு பின்னாடி வந்து நிற்கிறேன்னு. அந்தளவுக்கு அதில் பட உடப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். காதை விடைக்குது பாருங்க. நல்ல அளவு கண்டு தான், ரொம்பலாம் பெரிய கண்டுலாம் இல்லை, நல்ல வயசு கம்மியான கண்டு தான். நல்லா வரும் மாடாகரையில் அளவு அளவு கொம்பு ஓரளவுக்கு நல்லா அழகாக பார்க்கக்கூடிய தரத்தில் சூப்பராக வந்திருக்கும். அது பக்கத்தில் இருந்த காலங்கண்டு வந்து பெரிய அளவில் படபடப்பு இல்லை, கொஞ்சம் செயல் இல்லாத மாதிரி மந்துன்னு தான் இருந்துச்சு. மற்றபடி நல்ல கண்டு. அடுத்து இதை பாருங்களேன், கண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. கண்டு மாடு நல்ல ஒரு கருப்பு கொரா கலர் கண்டுல நல்ல வெள்ளை மாடு. அது பக்கத்தில் இருக்க இந்த கண்டுமே சூப்பராக இருக்குது. நல்ல நெத்தியில் மர, மற்ற இடமெல்லாம் மர, நல்ல ஒரு வேகம் எல்லாமே இருந்துச்சு அந்த கண்டுலேயுமே. நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அடுத்து இந்த இங்கிட்ட இருக்க நாட்டு மாடுகள்லாம் காட்டுறேன் எப்படி இருக்குது என்னன்ற பாருங்கள். இந்த இந்த கண்டுகளையும் பாருங்கள். அடுத்து இந்த அந்த வெள்ளை கண்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன, இந்த கெடேரி கண்டுகள் வந்து இந்த வாரம் அதிகமாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் எல்லாமே இந்த மாதிரி வியாபாரத்துக்கு தான் போகுது. யாருமே வளர்க்குறதுக்கு யாரும் வாங்கலை போல். மழை காலம்னால யாரும் வாங்கலையா இல்லை என்ன ஏதுன்னு தெரில. அடுத்து இந்த இந்த மாதிரிலாம் நல்ல உயரம் சூப்பராக இருந்துச்சு பாருங்களேன். நல்ல உயரம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். அடுத்து இந்த அந்த மாடை பாருங்கள், கண்டு மாடுமா வந்திருக்கு பாருங்கள். தாய் எந்த அளவுக்கு உடம்பு வடிவம் கொம்பு அமைப்பு எல்லாமே இருக்கோ அந்தளவுக்கு கண்டில் வந்து அந்தளவு ஒழுக்கம் இல்லை பாருங்களேன். ஏதாவது கிராஸ் மாடு விழுந்திருக்கும் போல். இதுக்கு தான் நான் அந்த முக்கால்வாசி இந்த ஜாதி மாடுகளை நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதை வாட்டு வாங்கி அதையும் ஊருக்குள்ளே திரிய விட்டுறாங்க. அது போய் நாட்டு மாடுகள்லாம் விழுந்து அந்த ப்ரீடே கெடுத்துருது. நம்மளுக்கு அதை பார்த்தாலே கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அதனால் நம்ம அதை பற்றி பேச வேணாம். மற்ற மாடு இந்த வண்டி பாருங்கள் எவ்வளோ வேகமாக உள்ளே போகுதுன்னு. நல்லா பாவம் அவர் இதெல்லாம் ஏற்றிட்டு போய் இறக்கி விட்டாதே அவர் பொழப்பு ஓடும் பாவம். அவர் நம்ம என்ன சொல்ல முடியும். அந்தளவுக்கு இந்த வாரம் கொஞ்சம் மாடு அதிகமாக இருக்குன்றனால டக்கு டக்குன்னு வண்டி வந்துட்டு ஏற்றிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. இந்த இந்த காலையெல்லாம் பாருங்கள், நல்லா சரியான சிந்து காளை. இந்த ஹெச்எஃப்ஆ சிந்தா இது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரியான உயரத்தில் இருந்துச்சு, நல்ல உருவம், சரியான மாடாக இருந்துச்சு. இந்த மாதிரி மாடுகளை வந்து வாங்கி ஏற்றினா நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லை. அடுத்து இந்த இந்த கண்டு பாருங்கள், நல்லா காது அறுத்த கண்டு, சின்ன தலை தான், வட்ட தலையில் சின்ன தலையாக இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த மாடு பாருங்கள், இந்த கருப்பு மாடு வந்து அந்த செவலை மாடை வீடியோ எடுக்க விட மாட்டேன்ருச்சு. பதட்டத்தில் ஓடி போய் அது மேலே இடிச்சுக்கிட்டு நம்ம இங்கிட்டு வரவும் பயந்துக்கிட்டு என்னமோ பண்ணுறான்னு நினச்சிட்டாங்க பாருங்க. நீர் விட்டுருச்சு பாருங்கள், அந்தளவுக்கு பயப்படுதுங்க. இந்த மாதிரி பதட்டமான கன்றுகள்லாம் கயிறை வெட்டினோம்னா தெரிச்சு ஓடி போயிருங்க. கேடியில் வந்து எல்லா கேடியுமே பாஞ்சிராது, ஒரு சில கேடியை தான் பாயும். ஒரு சில கேடி கயிறை வெட்டினது எப்படா போகுன்ற மாதிரி பொத்துட்டு ஓடி போயிருங்க. அடுத்து இந்த இந்த மாடுகளுமே நல்லா வேகமான மாடுகளாக தான் இருந்துச்சு. இந்த இந்த மாதிரிலாம் காங்கேயம் கலரில் இருக்கு பாருங்க. நல்ல தலை, நல்ல ஒடுக்கமான தலை. அந்த காங்கேயம் தோரணையில் இருக்குது. ஆனால் அது சுத்தமான காங்கேயம் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கா காங்கேய மாடுகளை பற்றி தெரிஞ்சால் அது எப்படி என்னன்றதை சொல்லுங்கள். அடுத்து இங்கே ரெண்டு கருப்பு மாடு இருந்துச்சு. அதில் இந்த இந்த கருப்பு மாடு இந்த நடுவில் தெரியுதுல, இந்த கருப்பு மாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காது அறுத்த மாடு தான். மற்றபடி கொம்பு கனம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல திமிழில் வெள்ளை, பின்னாடி வயிறு முடிகிற இடத்துல வெள்ளை, நெத்தியில் வெள்ளை, சூப்பராக இருந்துச்சு. கலர் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நல்ல மாடு தான். எதனால கொடுத்தாங்க என்னன்றது தெரியல. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இந்த லோக்கல் வாடி அந்த மாதிரி லோக்கல் வடம் அந்த மாதிரிலாம் நிறையா போடுறாங்க இல்லையா, அதில் பார்த்துட்டு ஆகாத மாடுகள் எதுவும் கழிக்கிறாங்களா இல்லை என்னன்றது தெரியலை. ஆனால் நம்ம மாமா ஒருத்தர் ஒரு மாடு கொடுத்துருந்தாரு பாவம். அவர்கிட்ட வளர்க்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டு நல்ல மாடு, நல்லா ஒரு நாற்பது வீடியோ வச்சுருந்தாரு. அவர்கிட்ட வளர்க்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து காலையில் தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி கொண்டு வந்து அப்படியே வந்து இங்கிட்டு சந்தையில் வந்து விற்றுப்புட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டேன். எனக்கு ஃபோன் அடித்து கேட்டார் இந்த மாதிரி மாடு வந்திருக்கான்னு. அப்புறம் நான் பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் வந்திருக்குன்னு சொன்னேன். அப்போ ரொம்ப வேதனைப்பட்டார். அந்த மாதிரி மாடுகளுமே இங்கே வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த இந்த மாதிரிலாம் பாருங்கள், சூப்பர் பிறவி, நல்ல திமிழ், ரெட்டை திமிழில் இருக்குது பார்த்தீங்களா மாடு. ரெட்டை திமிழ், நல்லா காது அறுக்கலை, நல்ல கொம்பு ஓட்டம், மாடு நீளம் எல்லாமே இருந்துச்சு. இந்த மரமாடு எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது பக்கத்தில் திரும்ப திரும்ப போய் வீடியோ எடுக்கணுன்னே தோணிக்கிட்டே இருந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு நல்ல அமைப்பில் இருக்கு பாருங்க. நல்லா தலை, சூப்பர் தலை அந்த மாட்டுக்கு, நல்ல மூஞ்சி, காது அறுக்கலை போலையே. ஆ பரவாயில்ல, காதுமே அறுக்கலை, நான் மாற்றி சொல்லிட்டேன் காது அறுத்துட்டாங்கன்னு. பரவாயில்ல, நல்ல மாடு, நல்ல கலரு, எல்லா அமைப்புமே இருக்குது அந்த மாட்டில். பார்த்தாலும் ஆசையாக தான் இருக்கும் போல். ஆனால் அந்த வயிறு இற வைக்காமல் இருக்கவும் ரொம்ப பள்ளமாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த குறையெலும்பாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கும்போது சுழி குறையெலும்பு அதெல்லாம் எல்லாமே நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த இந்த மாடுமே நல்ல உயரம், நல்ல உருவத்தில் தான் இருந்துச்சு இந்த மாடுமே. அடுத்து இந்த மாடு தான் இருக்கிறதுலே நல்ல உயரமான மாடு. இங்கே வந்து இந்த வாரம் வந்ததுலேயே நல்ல மாடு, நல்ல எடகணம், உயரம், நல்ல கொம்பு இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. வால் நீளமுமே இருக்குது பார்த்தீங்களா. பொதுவாக அது வால் கம்மியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பிறவிக்கு ஏற்ற நீளம் இருக்கும். உயரமாக இருக்க மாட்டுகளில் முக்கால்வாசி வால் நீளம் இருக்க தான் செய்யும். அது முகத்தை போய் எடுக்கலான்னு பார்த்தா நான் சொன்ன மாதிரி இங்கே அங்கிட்டு கொஞ்சம் குப்பை, கொஞ்சம் இடம்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. அதுக்குள்ளே போக முடியல, ஒரு மாதிரி கன்றாவியாக கிடந்துச்சு. அதனால தான் எடுக்க முடியல. அடுத்து இந்த இந்த கண்டை பாருங்களேன், இந்த கண்ணில் கருப்பு கிடக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த கண்ணில் வந்து பாய்ச்சல் இல்லை, ஆனால் சின்ன தலை, பல்லு போடல இன்ன வரைக்கும் அந்த கண்டு. கொம்பு வந்து ஒரு அளவு கொம்பாக தான் வரும் மாடாகையில். ஆனால் அந்த மாடு கலர் கொஞ்சம் அடர்த்தி ஆயிரும். உண்மையிலே சூப்பர் கண்டாக வரும். நல்லா மாடாகும்போது கண்டிப்பாக ஏதாவது ஸ்டாராக இருக்கும். எப்படி போக்கில் போகிறது கூட இந்த ரோஸ் மாலை அந்த மாதிரி கட்டி அவுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அந்தளவு கண்டு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த அங்கிட்டு நின்று பார்த்துக்கிருக்குல்ல, அது வந்து கெடேரி கண்டு, அதுவுமே நல்ல கணம், சரியான கணத்தில் இருந்துச்சு. நல்ல மாடு தான், பரவாயில்ல. ஒன்று ரெண்டு கண்டுகள்லாம் இந்த மாதிரி நல்ல கண்டுகளுமே வருது. நம்ம வாரம் வாரம் இங்கிட்டு வந்தோம்னா கூட வாங்கலாம். நம்ம கூடிய சீக்கிரம் ஏதாவது பண்ணுவோம். நம்ம எடுத்து வாங்கி மாற்றுற மாதிரி அந்த மாதிரி கூட ஏதாவது பண்ணலான்னு தான் பார்க்குறேன். பார்ப்போம் என்னென்னு, நடக்கிறது நடக்கட்டும். காலம் கரெக்டாக அமையும் போது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். அடுத்து இந்த அந்த காளையை பாருங்கள், அது பாட்டுக்கு அது வேலை என்னமோ அது பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருக்குது பாருங்க. அடுத்து வரிசைக்குள்ளே போகலான்னு பார்க்குறேன். வாங்க வரிசைக்குள்ளே போவோம், எப்படி இருக்குது என்னென்னு பாருங்கள். வண்டி மாடு வந்து லைவ் போட்டப்ப அண்ணே கேட்டிருந்தாங்க ஒரு அண்ணே, அண்ணே வண்டி மாடுகள்லாம் காட்டுங்கன்னு. அங்கிட்டு இருந்த வண்டி மாடுக்கு பூராமே காமிச்சிருந்தேன். அடுத்து இங்கிட்டு வந்து இந்த ரெண்டு மாடு நின்றுச்சு. அது பக்கத்துலேயே இங்கே ஒரு மாடு நின்றுச்சு. இது வந்து வண்டி மாடாக பசு மாடானே தெரில, அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருந்துச்சு. வண்டி மாடு தான் அது, பசு மாடுலாம் கிடையாது. நான் சும்மா அந்த மாதிரி பேச்சுக்கு சொல்கிறேன். அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு மாடு. நல்ல கொம்பு ஓட்டம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல மாடு, நல்ல வடிவம், நல்ல நீளம், உயரம் எல்லாமே இருந்துச்சு. மாட்டில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அதே மாதிரி இங்கே ரெண்டு பசு நிற்கிது பாருங்க.
இந்த ரெண்டு பசுவுமே உண்மையிலே சூப்பராக இருக்குது. அந்தளவுக்கு நல்ல அம்சமாக இருக்குது. அது பக்கத்தில் ஒரு கரிச காளை நிற்கிதுல்ல, அந்த கரிச காளை வந்து ஒரு மாதிரி மொழியே சரியில்லை. ஐயோ நம்மள எதுவும் பண்ணிடுவாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்திலே இருந்துச்சு. இந்த நம்மளை பதட்டத்திலே வச்சுருக்கானேயா அப்படின்ற மாதிரி அந்த ரேஞ்சிலே இருந்துச்சு. அடுத்து அது பக்கத்தில் இருக்க கருப்பு காளை வந்து அது வாட்டுக்கு தான் அமைதியாக இருந்துச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்கு என்னன்றதை பாருங்கள். இந்த வாரம் வந்து காளைகள் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக கிடந்துச்சு. குறிப்பாக நல்ல நல்ல காளைகளாக கிடந்துச்சு. டிசைனு பூராமே சூப்பராக இருந்துச்சு. அந்தளவுக்கு நல்ல டிசைனாக இருந்துச்சு காளை பூராமே. அதில் வந்து இந்த அந்த கருப்பு காளை வந்து இந்த இதை பாருங்களேன், இந்த காளை வந்து சாதுவான குணமாக தான் இருக்குது. ரொம்ப படபடப்புலாம் அந்தளவுக்குலாம் இல்லை. நல்ல ஒரு சாதுவான குணத்தில் நல்ல மாடாக இருக்குது. வாங்கிட்டு போய் பொட்டலில் அவுத்து பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணுது என்னன்றது. அதை நான் முதவே சொன்ன மாதிரி இந்த கேடி மாடுகள்லாம் போகும்போது நல்லா ரெண்டு சைடு வெட்டிக்கிட்டே போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி மாடுகள்லாம் பார்க்குறதுக்கு நம்ம ஒரு டாடா ஏஸ்லேயோ இல்லை ஒரு திட்டுலேயோ கூட ஏறி நின்று பார்க்கும்போது ஒரு இடத்துல கேடி மாடு அவுக்குறாங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக தனியாக ஒரு கூட்டமே கூடும் வெளியூர்லலாம். அதெல்லாம் ஒரு தனி இது. அதெல்லாம் நேரில் போய் நம்ம பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும். அடுத்து இந்த அந்த காளையை பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டு, இந்த வட்டம் சிராவயல் மஞ்சள் நடக்கிற இடத்துல அந்த கம்மாயில் வந்து தண்ணி அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு அண்ணன் போஸ்ட்டு போட்டிருந்தார். அது எந்த அளவுக்கு உண்மை என்னன்றது தெரியல, ஏன்னா நான் நேரில் போய் பார்க்கல. அதில் அவரே என்ன போட்டிருந்தாருன்னா, நீங்கள் மாடு வைக்கணுன்ற மைண்டில் இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த ஏரியாலாம் எப்படி இருக்குது என்னன்றதை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல வச்சு மாடு வைக்கணும்னு ஆசையாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு அவுருங்க, எல்லா தோதும் பார்த்துட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி போஸ்ட்டு போட்டிருந்தாங்க. அதனால் நீங்கள் யாராவது அதை பார்க்குற மாதிரி மைண்டில் இருந்தீங்க இல்லை அவுக்குற மைண்டில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எட்டு போய் பார்க்குறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா நம்ம மாடு ஒரு இடத்துல மாடு ஊற்று ஒரு இடத்துல போய் நின்றுக்குச்சுன்னா தேடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அங்கிட்டு போயிருச்சு நடுவில் தண்ணி இருக்குன்னா நம்மளும் தாண்டி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேவா? இந்த இந்த காளை உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நல்ல குட்டை காளை தான், ரொம்ப உயரம்லாம் இல்லை, அளவு உயரமாக இருந்துச்சு. கொம்பெல்லாம் சின்ன சின்ன கொம்பு தான். மற்றபடி காளை சரியான வேகம், நல்லா படபடன்னு இருந்துச்சு. நான் எப்படியும் ரிசல்ட்டுக்கு நல்லாயிருக்கும் அந்த மாதிரிலாம் வாடிகளுக்கெல்லாம் போக்கில் போகிறதுக்கு அந்த மாதிரி கேரண்டியாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த மட்டை காளை வந்து நெத்தியில் மட்டும்தான் வெள்ளை, வேறு எங்கேயுமே வெள்ளை கிடையாது. மற்றபடி நல்ல விரிஞ்ச தலை, நல்ல திமிழ் வடிவம், நீளம் உயரம் எல்லாமே இருந்துச்சு. அடுத்து இந்த வாரம் வந்ததுலேயே கொஞ்சம் அழகாக இருந்தது வந்து இந்த இந்த மரக்காளை தான். அந்த அப்போது ஒரு காளை காமிச்சல, அதே மாதிரி இதுவுமே நெத்தியில் வெள்ளை, திமிழ் வெள்ளை, அடிவயிறு வெள்ளை, அதே பாருங்கள் பின்னாடி தொடையில் வெள்ளை, எல்லாமே வெள்ளை சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இது வந்து நல்லா விளைஞ்ச காளை, நல்லா கொம்பு ஓட்டம், நல்லா திமிழ் வடிவம், நல்லா நீளம் எல்லாமே இருந்துச்சு இந்த மாட்டில். ஆனால் நல்லா விளைஞ்ச காளை அது. அடுத்து இந்த இதெல்லாம் ஒரு நாலு புல்லு ஆறு புல்லு அந்த தரத்துக்கு கண்டு மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல கண்டு, நல்லா உழைப்புக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கண்டுலாம் வண்டிகளுக்கு போட்டு ஓட்டினாலுமே நல்லாயிருக்கும், லோடு நல்லா இருக்கும். அந்த மாதிரி தரத்தில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து கீழே வந்து ஒரு மரக்கண்டு படுத்து கிடக்கு பாருங்களேன். வெயில் அடிக்கும் அந்த மரம் தெரியலை. மற்றபடி நல்ல டிசைனு, கொம்பு மட்டும் பத்தலை. அடுத்து இந்த இந்த மாதிரிலாம் நல்லா வடத்தில் போட்டிருப்பாங்க போல், டேப் அடிச்சிருந்தாங்க கொம்பில். நல்லா காது வெட்டாமல் சூப்பராக இருந்துச்சு மாடு.
நல்ல மாடு, அந்தளவுக்கு நல்லா படபடன்னு தான் இருந்துச்சு. எங்களையுமே பக்கத்தில் போக விடலை. அப்போ சொன்னேன்ல, ஒரு சந்தனப்பிள்ளை பசு வந்து நாங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு. அந்த இந்த வரிசையில் தான் கிடந்துச்சு. நல்ல மாடு, நல்ல கொம்போட்டமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வருஷம்னா இந்த இடம் இல்லை, கொஞ்சம் தள்ளி கிடந்துச்சு. இந்த அந்த கரிச கண்டுலாம் பாருங்களேன், ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு தரத்துக்கு இப்படி கண்டு இருந்தால் வாங்கலாம், அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த அந்த காளை வந்து வண்டி காளை, அது பக்கத்தில் இருக்கிறது வந்து சின்ன கொம்பு தான் இருந்துச்சு. மற்றபடி மாட்டில் படபடப்பு சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஓரளவுக்கு உயரம், ரொம்ப உயரம்லாம் சொல்ல முடியாது. திமிழ் வடிவம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல மாடு. அடுத்து எப்பயும் போல் இந்த இடத்துல வந்து காளைகள் அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்லா கண்டு தரத்தில் தான் இருக்குது. பெரிய மாடெல்லாம் ஆகலை, கண்டு தரத்தில் இருக்குது. நல்ல வட்டத்தில், இந்த தலையாட்டுதில் அந்த காளையை தான் சொல்கிறேன், நல்ல வட்டத்தில் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த அந்த காளையை பாருங்கள், நல்லா விளைஞ்சிருச்சு. இந்த காளையோட கொம்பை பார்க்குறேன், அந்த அளவுக்கு அப்படியே விளைஞ்சு போய் ரொம்ப ஒரு மாதிரி முத்திருச்சு மாடு. அந்த அளவுக்கு நல்லா விளைஞ்ச மாடு. கண்டிப்பாக ஏதாவது நல்லா பண்ணியிருக்கும். போக்கில் போகிறது கூட இதெல்லாம் தோரணையாக இருந்திருக்கும். அந்தளவுக்கு நல்ல மாடு. எந்த அளவுக்கு அனுபவமாயிருக்குன்றதை அது அசை போடுறதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப பதட்டம் இல்லாமல் ஒவ்வொரு மாடுகளாக இறக்குனதை அசை போடுங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. என்ன ஒன்று கிறக் கிறக்கமாக இருக்குது ரொம்ப. அது ஏன்னு தெரில, எல்லா மாடுகளுமே கிறக்கமாக தான் இருக்குது. தீவன பற்றாக்குறையா இல்லை பார்க்குறதுக்கு தோது இல்லாமல் போட்டாங்களா என்ன ஏதுன்றது தெரியலை. அந்த அளவுக்கு இதாக இருக்குது எல்லாமே. அடுத்து இந்த அந்த கரிசை கண்டு வந்து ரொம்ப நேரம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு போக விட மாட்டேன், ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல முக அமைப்பு, நல்ல கொம்பு. இந்த மாதிரி கன்றுகளில் கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும். போக்கில் போனாலுமே நல்லா சட்டுன்னு வெளியேறிடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, நல்ல கன்று தான். ஒரு ஆறு பல்லு வரைக்கும் இருந்துச்சுன்னா வாங்கலாம். எட்டு பல்லுன்னா பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, வளர்ச்சி கிடைக்காது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, எட்டு பல்லு போட்டதுக்கப்புறம் கூட ஒவ்வொரு மாடுகள்லாம் வளரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வளரெல்லாம் செய்யாது, கொஞ்சம் விரிவு வேணால் அடையும். மற்றவங்க சொல்கிறாங்கன்னு இப்போ நீங்கள் ஒரு வியாபாரிகிட்ட போகும்போது, தம்பி இப்போ தான் இப்போ பல்லு சேர்ந்துருக்கு, இன்னும் மாடு ஒரு புடி எந்திரிக்கும் ரெண்டு புடி எந்திரிக்கும்னுவாங்க. அதுக்கெல்லாம் வேலை கிடையாது, சரியா? பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் மாடு விரிய தான் ஆரம்பிக்கும். அதனால் பொதுவாக நாலு பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லில் மாட்டுக்கு எந்த அளவுக்கு உயரம் வருதோ அது வந்து மேக்ஸிமமான உயரமாக இருக்கும். ஒரு சில மாடு வேணால் பல்லு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிக்கும். இது நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்ன போகிறேன்னே, அப்போலாம் கிடையாது, மாடு பல்லு சேர்கிற வரைக்கும் வளருன்ற மாதிரி சொன்னாங்க. மேபி அவங்ககிட்ட இருக்க மாடு வளர்ந்துருக்கலாம் போல். நான் பார்த்த வரைக்கும் பல்லு போட்டதுக்கப்புறம் ரொம்பலாம் வளராது, விரியும், இன்ச்சு கணக்கில் வேணால் வளரும். ரொம்ப ஒரு புடி ரெண்டு புடி அந்த அளவுக்குலாம் எந்த மாடுகளுமே வளராது. அடுத்து வந்து பொங்கல் வரப்போது இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது. முக்கால்வாசி விவசாயிகள் எல்லார் வீட்லேயுமே மாடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களால் இந்த வருஷம் மேபி வாங்க முடியாமல் போயிருந்தால் கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களால் வாங்க முடியும். நீங்கள் அதை நினச்சி யாரும் ஃபீல் பண்ண வேணாம். சரி, அவங்க நம்பிக்கையை மட்டும் விட்றாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அமையும், எல்லாமே நல்லபடியாக கிடைக்கும். இந்த அந்த கண்டெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்களேன். நல்லா கம்மியான திமிழ் வடிவம், நல்ல தலை, முன் தலை மாதிரி அப்படியே லைட்டாக வந்து பெண்டாக இருக்குது. நல்லா காது அறுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு, பரவாயில்ல, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த கெடேரிகள்லாம் அதுக்குள்ளே கிடக்கு பாருங்கள். நாட்டு மாடுகளும் கிடக்கு, இந்த ஜாதி மாடுகளுமே கிடக்கு. அடுத்து இந்த செவலக்காலை வந்து முக அமைப்பு சூப்பராக இருந்துச்சு.
நல்லா திமிழ் வடிவம் இருக்குது பார்த்தீங்களா? குட்டை தான், ரொம்ப உயரம்லாம் இல்லை, அளவு உயரம் தான். ஆனால் திமிழ் வடிவம் பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த கண்டு பாருங்களேன். அப்போ தான் இதை காமிச்சேன். எந்த அளவுக்கு பிறவியில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல கொம்பு, கொம்பு பத்தாது, மற்றபடி இப்போதைக்கு இருக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு, கொம்பு நல்லாவே இருக்குது. அடுத்து இந்த இந்த காளையெல்லாம் நல்ல விரிதலை, திமிழை வந்து அளவு திமிழ் தான், ரொம்ப திமிழ்லாம் கிடையாது. நல்ல விரிதலை, நல்ல நீளம் இருக்குது. மாடு சரியான கணத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நல்ல நீளம், நல்ல கணம், நல்ல உயரத்தில் இருக்க மாடு. ஆனால் திமிழ் வந்து அளவு திமிழ், ரொம்ப வடிவமான திமிழ்லாம் கிடையாது. ஆனால் அந்த திமிழ் ஓகே தான், அந்த அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த ரெண்டு காளையுமே பார்த்தேன், ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த செவலை மறையாகட்டும் அந்த கண்டாகட்டும் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல பிறவி. அந்த கண்டெல்லாம் சின்ன கண்டாக தான் இருக்கும், ஒரு ரெண்டு புல்லு நாலு புல்லு அந்த தரத்துக்கு தான் இருக்கும். அடுத்து இந்த அந்த காளையுமே அப்படித்தான் ஒரு இடம் விட்டு தோரணையில் தான் இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த காளையெல்லாம் பாருங்கள், நல்லா கரிசல்ல நல்லா காங்கைய உடப்பு மாதிரி இருக்குது. நல்லா, ஏன்னா மூஞ்சி அந்த தோரணையில் இருக்குது. உண்மையிலே நல்ல காளை, நல்லாயிருக்கு. அடுத்து இந்த இந்த பக்கத்தில் இருக்க வெள்ளை காளை வந்து வண்டி காளை மாதிரி இருக்குது. நல்லா லோடு இழுத்துருக்கும் போல், அந்த அளவுக்கு நல்லா விளைஞ்ச மாடு. அடுத்து இந்த இதெல்லாம் கரிச காளை. எப்பயும் இந்த கலர் வந்து பொதுவான கலர் தானே கரிசல்லாம். நல்ல காளை, நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் சூப்பராக இருக்குது. இந்த இது பாருங்களேன், நல்லா மூஞ்சி சின்ன மூஞ்சியில் நல்ல சின்ன கொம்பில் நல்லா இருக்குது காளை, ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. அடுத்து ஒரு வெள்ளை காளை நிற்கிது பாருங்க. இந்த வெள்ளை காளை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவுமே வண்டி காளை தான், சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த இந்த காளை வந்து நாட்டு காளை தான். இதை மஞ்சள் விட்டு இதுகளுக்கு வளர்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து இந்த மரக்காலை வந்து வண்டிக்கு தான் போட்டு ஓட்டியிருப்பாங்க போல். அடுத்து இந்த இந்த காளை ஒன்று பார்த்தேன், உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நல்ல பழமையான ஒரு லைனேஜ்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா ரெட்டை உடம்பாக இருக்குது, நல்ல முக அமைப்பு, நல்ல திமிழ் வடிவம், நல்ல கொம்பு, நல்ல பார்வை, முகம் இந்த காலையில் ஒரு சூப்பரான முகம், நல்ல அமைப்பான முகம், நல்லா பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு முகம். திமிழ் வந்து லைட்டாக சரிஞ்சிருச்சு, திமிழில் கொஞ்சம் காயமாக இருந்துச்சு, அது என்ன ஏதுன்னு தெரியலை. மற்றபடி இந்த காளையை பாருங்கள், முகம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். நல்ல கொம்பு கணம், நெத்தி சுருக்கம் இருக்குது, காது வெட்டலை, நல்ல திமிழ் வடிவம், நல்ல உயரம், அளவு உயரம் தான், ரொம்ப உயரம்லாம் இல்லை, நல்ல உயரம், நல்ல நீளம் எல்லாமே இருந்துச்சு அந்த மாட்டில். பரவாயில்ல, நல்ல மாடு தான். எதனால் கொடுத்தாங்கன்னு தெரியலை. ஆனால் ரொம்ப மினுமினுன்னு இருந்துச்சு, நல்லா நைஸாக இருந்துச்சு அந்த மாடு. லைட்டாக ஏதாவது கம்பி கிழிச்சா கூட ரத்தம் வந்துடும் போல், அந்தளவுக்கு இருந்துச்சு. பொதுவாக மாடுக வாங்கும்போது ஏதோ ஒன்று நீங்கள் பார்த்து வாங்காமல் தோல் வந்து மி மினுமினுன்னு நைஸ் தோலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாங்குங்க சரியா. அந்த மாதிரி இருக்க மாடுகளுக்கு தான் கூச்சம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆள் திமிலை கட்டினா கூட கழட்டி எறியணும், அந்த வேலை எரியணுன்ற எண்ணம் அதுகளுக்கு இருக்கும். ரொம்ப தடித்தோலாக வாங்கினீங்கன்னா அதுகளுக்கு சொரணே இருக்காது, அது ஓடி தூக்கிட்டு போய்க்கிட்டே இருக்குங்க. இது வந்து நான் நிறையா இதில் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் மாடு வாங்கினீங்கன்னா மினுமினுப்பு அதிகமாக இருக்க மாதிரி மாடுகளை பார்த்து வாங்குங்க. அடுத்து இந்த இந்த மாடு பாருங்கள், இதெல்லாம் நல்ல மாடு தான், நல்ல அமைப்பு எல்லாமே இருந்துச்சு, ஓரளவுக்கு பதட்டமாகவும் இருந்துச்சு. இதெல்லாம் ஜம்பில் வர்றதுக்கு, போக்கில் போகிறதுக்கு இந்த மாதிரி மாடுகள்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு அதில் பயன் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி மாடுகள்லாம் போக்கில் போகிறது நிறையா நான் பார்த்துருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். அடுத்து இந்த கரிச காளைகளும் இருந்துச்சு.
நல்ல உயரம் பார்த்தீங்களா அந்த மாடு, உண்மையிலே சூப்பர் மாடு, நல்ல உயரம். அடுத்து இந்த அந்த செவலையெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன கொம்பு தான், ஆனால் நல்லா வடிவமாக இருக்குது மாடு. மாட்டில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. வடிவம் பதட்டம் அதிகமாகவே இருக்குது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த இந்த கலையெல்லாம் கொம்பை பாருங்கள், நல்லா தேய்ச்சி வச்சுருக்கு. மட்டை போல், அது மட்டை கொம்பு போல் நல்லா கொம்பை எதுலையோ போட்டு இடிச்சு இடிச்சு தேய்ச்சிருக்கும் போல், அந்த மாதிரி இருக்குது. தேய்ச்சி அந்தளவுக்கு எடுத்து வச்சுருந்துருக்கு. ரைட்டு நண்பர்களே, இந்த வாரம் வீடியோ முடிய போகுது. அடுத்து எந்த வீடியோன்னு தெரியலை, நான் அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் போயிட்டு வரேன். Bye bye. Video எப்படி இருந்துச்சு என்னன்றதை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு போங்க. ஏதாவது நான் எடுத்ததில் எதுவும் தப்பு இருந்துச்சுன்னா அதையுமே சொல்லிட்டு போங்க. ரைட்டா? இந்த வாரம் ஜாதி மாடுகளுமே அதிகமாக தான் வந்துருந்துச்சு. Okay, bye.